ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்லா பஞ்சு போல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான கருப்பட்டி இனிப்பு குழி பணியாரம் செய்ய போறேன். பணியாரம்னால எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி போட்டு வந்து செய்கிறோம். வேற லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் பணியாரம் செஞ்சு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் லாஸ்ட்டாக தான் இன்ட்ரோ வீடியோ வந்து எடுக்கிறேன். என்னோட ஸ்டைலில் நான் எப்படி கருப்பட்டி இனிப்பு குழி பணியாரம் செய்கிறேன்னு தான் பார்க்க போறீங்க. இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம JJ family channel subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆள் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு வந்து பச்சரிசி, அதே கப்பால் ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி, ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ இது எல்லாமே நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். கரெக்டாக நாலு டு அஞ்சு மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். எந்த அளவுக்கு நல்லா அரிசி ஊறுதோ நம்மளுக்கு பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு அரிசி எல்லாம் ஊறி வந்திருக்கு. நான் வந்து கிரைண்டரில் தான் வந்து ஆட்டுறேன். நீங்கள் வந்து மிக்சியில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்லா தட்டு போட்டு மூடி நல்லா வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி வந்து நான் எடுத்துக்கிறேன். நான் ஒரு மூணு துண்டு வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். எனக்கு ஒன்றரை கப்பு இல்லை ரெண்டு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி வந்து நம்மளுக்கு இனிப்பு ரொம்ப இருக்காது. ஸோ கொஞ்சம் கூட குறையா வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்கான வந்து கருப்பட்டி பாகா வந்து காய்ச்சிட்டு வடிகட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாவு அரைச்சி ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து புளிக்க வச்சுருக்கேன். ரொம்பையும் புளிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு புளிச்சா போதும். இப்போ வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து கொடுத்த பிறகு இது கூடவே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அரை கப்பு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வந்து வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்திங்கன்னா நல்லா பணியாரம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து நெய், கொஞ்சமாக வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ பணியாரக்கல்லை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இந்த கருப்பட்டி பணியாரம் நம்மளுக்கு சுடும்போது வீடு ஃபுல்லாக நல்லா வாசமாக சூப்பராக இருக்குங்க. நான் பணியாரம் செய்யும் போதே பார்த்திங்கன்னா பாதி பணியாரம் வந்து காலியாயிருச்சு. ஸோ அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான நல்லா பஞ்சு போல் கருப்பட்டி இனிப்பு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே பாருங்களேன், அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். நல்லா நெய் மிதக்க மிதக்க சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் இந்த கருப்பட்டி பணியாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் பிச்சு காட்டுறேன் பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.